வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தல் தமிழின இருப்புக்கான தேர்தல். இதை உணராவிட்டால் சரித்திரத்தில் இல்லாமல் ஆக்கப்படுவோம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவா அல்லது ரோஹண விஜேவீரவா துரோகி என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதி முப்பத்து ஐந்து வருடங்களின் பின் அதிக கட்டுப்பாடுகளுடன் இன்று திறக்கப்பட்டுள்ளது. தேர்தல் வன்முறை செயல்கள் மற்றும் தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. வடக்கு மாகாணத்தில் உள்ள ஐம்பத்து ஆறு பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. சிக்கன் குனியா நோய் பரவல் அதிகரித்து வருவதாக பொதுமக்களுக்கு சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிணற்றிலிருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் ரஷ்யாவுக்காக இயங்கி வந்த இரண்டு சீன உளவாளிகளை உக்ரைன் கண்டுபிடித்துள்ளது.
கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸை பிரித்தானிய மன்னர் சார்லஸ் சந்தித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி தேர்தல் தமிழின இருப்புக்கான தேர்தல், இதை உணராவிட்டால் சரித்திரத்தில் இல்லாமல் ஆக்கப்படுவோம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களுக்கு உள்ளூராட்சி தேர்தலானது தமிழின இருப்புக்கான தேர்தலாக பார்க்கப்படுகின்ற நிலையில் தமிழ் மக்கள் தமது பொறுப்பை உணராவிட்டால் சரித்திரத்தில் இல்லாமல் ஆக்கப்படுவோம் என அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை யாழ் நல்லூர் இளம் கலைஞர் மண்டபத்தில் இடம்பெற்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையாக இணைந்து நடாத்திய உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உயிரா உரிமையா என்ற தெரிவு முன்னால் இருந்தபோது உயிர் போனாலும் உரிமையை கைவிட முடியாது என்ற முடிவுதான் இரண்டாயிரத்து ஒன்பதில் எடுக்கப்பட்டது. தமிழர்களுக்கு எதிராக இன அழிப்பை மேற்கொண்ட போதிலும் தமிழர்களுடைய தமிழ் தேசத்தினுடைய உரிமை தாகம் அழிக்க முடியாமல் மிக பலமாக அன்று இருந்தது. தற்போது பதினைந்து வருடங்களுக்கு பின்னர் கடந்த தேர்தல் முடிவினால் தமிழ் தேசத்தினுடைய உறுதிப்பாடு தள்ளாடிக் கொண்டிருக்கின்றது. அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி என்கின்ற ஜேவிபியின் மாயையில் சிக்கி தமிழ் மக்களில் ஒரு பகுதியினர் ஈர்க்கப்பட்டமை உண்மையான விடயம். தமிழ் மக்களுக்கு தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு ஆறு மாத காலங்கள் போதும் என நினைக்கின்றேன். தென்னிலங்கைக்கு வேண்டுமானால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒரு சாதாரண தேர்தலாக அமையலாம். ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் உள்ளூராட்சி மன்ற அதிகாரம் என்பது தமிழ் மக்களின் உரிமை போராட்டம் சார்ந்த பிரச்சினை. சிங்கள தேசியவாதம் விதைக்கப்படுகின்ற நிலையில் தமிழ் தேசியவாதத்தை பாதுகாப்பதற்கும் தமிழ் மக்களின் இருப்புகளை பாதுகாப்பதற்கான ஒரு தேர்தலாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டு உரிமை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் சிலர் உரிமை போராட்டத்தை விலக்கி தமிழ் தேசிய நீக்க அரசியலை செய்ய ஆரம்பித்தனர். அதன் விளைவாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இருந்த கட்சிகளை மெல்ல மெல்ல உடைத்து சிங்கள தேசியத்திற்கு உயிரோட்டம் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பமாக நல்லாட்சி அரசாங்கத்தில் கொண்டுவரப்பட்ட ஏக்கிய ராச்சியம் என்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்களுக்கான தீர்வாக திணிக்க முயற்சியில் ஈடுபட்டார்கள். அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களை தமிழ் மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அரசியலில் இருந்து நீக்கியிருக்கின்ற நிலையிலும் ஏதோ ஒரு வகையில் சிங்கள தேசியவாதத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக கட்சியின் பொதுச் செயலாளராக வந்துள்ளார். வீட்டில் இருக்கும் கிருமிகளை அகற்ற வேண்டிய பொறுப்பு தமிழ் தேசியத்தை நேசிக்கும் மக்களுக்கு இருக்கின்ற நிலையில் அதற்கான முடிவுகளை அவர் சார்ந்த கட்சிக்கு வழங்க வேண்டும். தமிழ் மக்களால் ஜனநாயக வாக்குகளின் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டவர்கள் இன்று தமிழரசு கட்சியை ஆக்கிரமித்துள்ள நிலையில் அதிலிருந்து விடுபட்டு தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கட்டியெழுப்புவதற்காக எம்முடன் பலர் கைகோர்த்துள்ளார்கள். எமது கூட்டானது உள்ளூராட்சி மன்ற கூட்டாக மட்டும் அமையாது, தொடர்ந்து தமிழ் தேசிய இருப்பை பாதுகாப்பதற்கும் தமிழ் இனத்திற்கான குரலாகவும் இணைந்து பயணிப்போம். ஏனெனில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ளவர்களை இணைத்து ஏனையவர்களை நிராகரிப்பதன் மூலமே தமிழ் தேசியத்தை பாதுகாக்கலாம் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்த பின்னரே எமது கூட்டினை அமைக்க வேண்டிய தேவையை உணர்ந்தோம். ஆகவே தமிழ் மக்கள் தமது உரிமை போராட்டத்திற்காக உயிரிழந்த மாவீரர்களின் தியாகங்களை நினைத்து பாருங்கள். கை கால் இழந்தவர்களின் தியாகங்களை நினைத்து பாருங்கள். உங்கள் கைகளால் வழங்கப்படும் வாக்குகள் உண்மையான தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதாக அமைய வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவா அல்லது ரோஹண விஜயவீரவா துரோகி என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் தற்போதைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவா அல்லது ஸ்தாபக தலைவர் ரோஹண விஜயவீரவா துரோகி என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரத்ன இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இந்த இருவரில் ஒருவர் துரோகியாவார் என அவர் இணைய ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க நேர்மையானவர் என்றால் விஜயவீர பெரிய பொய்யராகவோ அல்லது துரோகியாகவோ இருக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஸ்தாபக தலைவர் ரோஹண விஜேவீர இந்திய விரிவாக்க கொள்கை, பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை முறைமை என்பவற்றை எதிர்த்து நாடு முழுவதும் போராட்டங்களை நடத்தியவர் என அவர் தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்க திருகோணமலை எண்ணெய் குதம், சம்பூர் மின் திட்டம் போன்றவற்றை இந்தியாவிற்கு வழங்குகின்றார். இந்த இரண்டு பேரில் ஒருவர் மட்டுமே நேர்மையானவராக இருக்க வேண்டும் என ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதி முப்பத்தைந்து வருடங்களின் பின் அதிக கட்டுப்பாடுகளுடன் இன்று திறக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இராணுவ அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதி முப்பத்து ஐந்து வருடங்களின் பின்னர் இன்றைய நாள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் வசாவிளான் சந்தியிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதியுடன் இணையும் பலாலி சந்தி வரையான இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான வீதியே இவ்வாறு முழுமையாக இன்று காலை ஆறு மணியளவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்தின் ஊடாக செல்லும் சுமார் இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான குறித்த வீதியானது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் மக்கள் போக்குவரத்திற்காக தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வீதியானது இன்றைய நாள் முதல் பல்வேறு நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாடுகளுடன் மக்கள் போக்குவரத்திற்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன்போது அந்த வீதியில் பயணிப்பதற்கு பல்வேறு நிபந்தனைகளும் குறிப்பிடப்பட்டது. அவையாவன: வீதி திறக்கப்படும் நேரம் முற்பகல் ஆறு மணி தொடக்கம் பிற்பகல் ஐந்து மணி வரை மாத்திரமே. வீதியினுள் பயணிக்கும் வாகனங்கள் இடையில் நிறுத்துதல், திருப்புதல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. வீதியில் பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் வீதியின் இருபுறமும் புகைப்படம் எடுத்தல், ஒளிப்பதிவு செய்தல் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் நடைபயணங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த வீதியில் பயணிகள் போக்குவரத்து, பேருந்துகள் தவிர்ந்த ஏனைய பார ஊர்திகள் பயணிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வீதியில் செல்லக்கூடிய வேகம் ஆகக்கூடியது நாற்பது கிலோமீட்டர் மாத்திரமே. இந்த வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மற்றும் அனைவரும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆவணங்களை பயணத்தின் போது வைத்திருத்தல் அவசியமானதாகும். மேற்குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை மீறுதல் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய குற்றமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் வன்முறை செயல்கள் மற்றும் தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன.
தேர்தல் வன்முறை செயல்கள் மற்றும் தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதன்படி இது தொடர்பில் நாடு முழுவதிலும் உள்ள ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையங்களில் நூற்று இருபத்து எட்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டங்களை மீறுவது தொடர்பான இரண்டு குற்றவியல் முறைப்பாடுகளும் தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டு தொடர்பில் மூன்று முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. அதன்படி மார்ச் மூன்றாம் நாள் முதல் இதுவரையிலான காலப்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நூற்று இருபத்து எட்டாக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் பதிமூன்று வேட்பாளர்களும் நாற்பத்தி மூன்று ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதோடு பதினோரு வாகனங்களும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன.
வடக்கு மாகாணத்தில் உள்ள ஐம்பத்தாறு பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தின் பதிமூன்று கல்வி வலயங்களிலும் உள்ள ஐம்பத்தி ஆறு பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் ஐம்பதிற்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் இருநூற்று அறுபத்து ஆறு பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை மூன்று கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போதுள்ள பதிமூன்று கல்வி வலயங்களிலும் தொள்ளாயிரத்து எண்பத்து ஒரு பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த தொள்ளாயிரத்து எண்பத்து ஒரு பாடசாலைகளில் இரண்டு லட்சத்து இருபத்து ஒன்பதாயிரம் மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இதிலும் மிக மோசமான நிலைமையாக இருநூற்று அறுபத்து ஆறு பாடசாலைகளில் ஐம்பதிற்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருநூற்று அறுபத்து ஆறு பாடசாலைகளில் ஐம்பதிற்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்படும் நிலையில் வடக்கில் ஐம்பத்து ஆறு பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் ஐம்பதிற்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தொன்னூற்று ஐந்து பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருபது பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்று, வவுனியா மாவட்டத்தில் எழுபத்து இரண்டு, முல்லைத்தீவு மாவட்டத்தில் முப்பத்து ஏழு பாடசாலைகளும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் மூடப்படும் நிலையில் காணப்படும் ஐம்பத்து ஆறு பாடசாலைகளிலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே அதிக பாடசாலைகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிக்கன் குனியா நோய் பரவல் அதிகரித்து வருவதாக பொதுமக்களுக்கு சுகாதார அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மேல் மாகாணத்தில் சிக்குன்குனியா நோய் பரவல் அதிகரித்து வருவதாக பொதுமக்களுக்கு சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சிக்குன்குனியா நோய் பரவும் அபாயம் இருப்பதால் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய உதவியை நாடுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். தற்போது நுளம்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் நுளம்புகள் பெருகும் இடங்களை முடிந்தவரை அழிப்பதன் மூலம் சிக்குன்குனியா பரவுவதை கட்டுப்படுத்த முடியும் என வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது நாட்டில் நூற்று தொன்னூறு சிக்குன்குனியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அவற்றில் அறுபத்து ஐந்து பேர் மருத்துவ ரீதியாக சிக்குன்குனியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் தான் அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதேவேளை ரத்னபுரி வைத்தியசாலையில் ஊழியர்கள் முப்பத்து ஏழு பேர் உள்ளடங்கலாக எண்பத்து ஏழு பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி வைத்தியசாலை வளாகம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் சுத்தம் செய்யும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் துப்பாக்கி மற்றும் பன்னிரண்டு தோட்டாக்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாட்டு முனையத்தில் கடமையில் இருந்த அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ரத்மலானை பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஒரு அகவையுடையவர் என ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் நாளன்று கல்கிஸ்ஸ பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக அவர் முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக பேலியகொட மாவட்ட குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
கிணற்றிலிருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
கிணற்றிலிருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட காவத்தமுனை மில்க் போர்ட் வீதியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்தே இவ்வாறு சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவத்தமுனை பிரதேசத்தில் வசித்து வந்த முப்பத்து மூன்று அகவையுடைய இளம் குடும்பஸ்தர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் மீதான பிரேத பரிசோதனையை தொடர்ந்து சடலம் தற்போது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மரணத்துக்கான காரணத்தை கண்டறிய வாழைச்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனில் ரஷ்யாவுக்காக இயங்கி வந்த இரண்டு சீன உளவாளிகளை உக்ரைன் கண்டுபிடித்துள்ளது.
உக்ரைனில் ரஷ்யாவுக்காக இயங்கி வந்த முதல் இரண்டு சீன உளவாளிகளை உக்ரைன் பாதுகாப்பு சேவையின் புலனாய்வாளர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த உளவாளிகள் வழங்கிய வாக்குமூலம் உட்பட்ட காணொளியை உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் இவர்களும் மற்ற சீன குடிமக்களும் ரஷ்ய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் இருப்பது தொடர்பான அனைத்து உண்மைகளையும் நிறுவ நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். உக்ரைனிய உளவுத்துறையும் இந்த விடயத்தில் செயற்பட்டு வருகின்றது. தற்போதைக்கு ரஷ்யாவால் உக்ரைனுக்கு எதிரான போரில் ஈடுபட்ட நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட சீன உளவாளிகள் பற்றிய துல்லியமான தரவு எங்களிடம் உள்ளது. உண்மையான எண்ணிக்கை அதிகமாக உள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். ஆக்கிரமிப்பு போரின் போது உக்ரைன் பிரதேசத்தில் சீன குடிமக்கள் விரோத போக்கில் ஈடுபடுவது போரை விரிவுபடுத்துவதற்கான ஒரு திட்டமிட்ட படியாகும் என்றும் மொஸ்கோ சண்டையை தாமதப்படுத்த வேண்டும் என்பதற்கான மற்றொரு அறிகுறியாகும் என்றும் உக்ரைன் நம்புகின்றது. இந்த பைத்தியக்காரத்தனமான போரில் யார் இறந்தாலும் ரஷ்யா கவலைப்படவில்லை. அவர்களுக்கு போர் தொடர வேண்டும். நாம் அனைவரும், அனைத்து கூட்டாளிகளும், சர்வதேச உறவுகளில் அனைத்து நேர்மையான பங்கேற்பாளர்களும் ரஷ்யாவிடம் இருந்து இவர்களை போன்றவர்களை பயன்படுத்துவது உட்பட போரை தொடரும் திறனையும் பறிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸை பிரித்தானிய மன்னர் சார்லஸ் சந்தித்துள்ளார்.
கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸை பிரித்தானிய மன்னர் சார்லஸ் சந்தித்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள் மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக போப் பிரான்சிஸ் ரோம் நகரில் உள்ள ஜெமல்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு நுரையீரல் தொற்று மற்றும் சுவாச குழாய் பாதிப்பு போன்ற நோய்கள் இருந்துள்ளன. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கும் மேலான சிகிச்சையின் பின்னர் வத்திக்கான் ஆலயத்திற்கு திரும்பிய போப் பிரான்சிஸ் அங்கு ஓய்வெடுத்து வருகின்றார். இந்த நிலையில் இத்தாலியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள மன்னர் சார்லஸ் மற்றும் அவரது மனைவி கமீலா தம்பதியினர் போப் பிரான்சிஸை சந்தித்து அவரது உடல்நலம் குறித்து கலந்துரையாடியுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.